Only mask only mask. பெண்களுக்கு கல்வி எவ்வளவு முக்கியம், அதுவே பெண்கள் கல்வி கல்வி எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி தற்காப்பு கலையும் அவசியம் என்று ஒரு ஒரு மனது ஒரு மனிதனோட என் பிள்ளை ஒரு பிளாக் பெல்ட் லெவலில் வரணும், படிப்பில் ஒரு டிகிரி முடிக்கிற மாதிரி கராத்தேல வந்து டான் ஃபர்ஸ்ட் டான்ன்றது ஒரு படிப்புல வந்து டிகிரி முடிக்கிற லெவல். இந்த கலை அவங்களுக்கு எந்த லெவல் கொண்டு போனா நல்ல ஒழுக்கம், நல்ல சிந்தனை, நல்ல செயல்பாடு, எந்த ஒரு தீய கலக்கம் இல்லாமல் கல்வியிலையும் மனதை கண்ட்ரோல் படுத்திக்கலாம். எந்த சூழ்நிலையும் தன்னம்பிக்கை அவங்களுக்கு விடா முயற்சி, எதை சாதிக்க நினைக்கிறாங்களோ அந்த தன்னம்பிக்கை தன்னால இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல உள்ளவங்களுக்கு மட்டும் தனித்துவமாக அவங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கும். தோல்வியை கண்டு தோன்றதில்லை, வெற்றியை கண்டு அது வந்து வெற்றியை கண்டு நம்ம அஞ்சுவதில்லை போல நம்ம வந்து என்ன சொல்றதுன்னா கராத்தே கற்றது கற்றது கல்லது கையாளாது உலகம் மாதிரி தன்னம்பிக்கை எவ்வளவு நம்ம பாதிப்பு வந்தாலும் எதிர்த்து தன்னை பேஸ் பண்ணக்கூடிய அற்புத கலை இந்த தற்காப்பு கலை என்று அவசியம். பெண்களுக்கு வந்து தற்காப்பு கலை அவசியம் என்று சொல்லி இந்த மாணவர்களுக்காக இன்னும் ஒரு மூணு மாதங்கள்ல பெண்களுக்கு இலவசமாக ஒரு நாள் அனைத்து மாணவர்கள் எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் அவங்களுக்கு இரண்டு நாள் இலவசமாக பயிற்சி அளித்து அவங்களுக்கு இலவசமாக போட்டி பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு இலவசமாக பெண்களுக்கு பாதுகாப்பு, அதாவது என்னால என்னால அவங்களுக்கு இயன்றது என்னால செய்ய முடியாது, ஆனா என்னிடம் இருக்கக்கூடிய இந்த கலையை வந்து அவங்களை தற்காத்துக் கொள்வதற்காக அனைத்து டெக்னாலஜிஸ், அனைத்து பயிற்சி முறைகளும் அனைத்து டெக்னிக்ஸும் அவங்களுக்கு இரண்டு நாள்ல எந்த அளவுக்கு அவங்களுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து செமினார் சர்டிபிகேட் என்று அவங்களுக்கு பயிற்சி அளித்ததுக்கு சான்றிதழும் இலவசமாக கொடுக்க வழங்குவதா இருக்கிறார். அதுக்கு சில நம்ம சீஃப் கெஸ்டோட ஆலோசனை கேட்டு அதன்படி அந்த விழா நடத்தி அந்த மாணவர்களுக்கு இரண்டு நாள் இலவச பயிற்சி அனைத்து பெண்களுக்கும் நம்ம அவசியம் என்று கொடுக்குமாறு R A P மசாலா சார்பாக அதை நடத்தலாம் இருக்க உங்கள் அனைவரோட சப்போர்ட்டாலையும் அனைவரும் ஆதரவு ஆதரவாகவும் இந்த நிகழ்ச்சியை நடக்க நடக்க வேண்டும் என்று உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வந்து தற்பொழுது இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாளராக வந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய தஞ்சை வடக்கு மாவட்ட கழக செயலாளர், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அன்பிற்குரிய அண்ணன் ப. சுகுமார் அவர்கள் உங்களிடம் உரையாற்றுவார்.
R A P martial arts academy karate மாணவர் செயல் விளக்க நிகழ்ச்சி சிறந்த சமூக சேவகர்களுக்கு விருது வழங்கும் விழா இன்று திருபுவனத்தில் நடைபெற்று வருகிறது. அப்ப பழனியப்பனை பார்த்தோன்னா சமீபத்தில் ஒரு மூன்று வருஷமா நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எங் எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அந்த யூனிஃபார்ம்ல ஒரு கோச்சிங் இருக்கும். அந்த திருப்பனந்தாள் பக்கமா இருக்கும், அந்த தஞ்சை இந்த மாவட்டத்தில் அந்த செயலர் பார்த்து திருப்பனந்தாள் இந்த கும்பகோணம், திருப்புவனம், நரசிங்கபுரம், எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்துட்டே இருப்பேன். எங்க பார்த்தாலும் ஒரு பொண்ணு வருஷத்தை வருஷத்துல ஒரு ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம்னா அது ஒரு பத்து ஒரு ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் ரெகுலரா எடுத்துட்டு இருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து நான் தான் முதல்ல வந்து பார்க்குறேன். எங்களுக்கு டைமும் இல்லை, இது சம்மந்தமாக எங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனா நான் வந்து பார்க்கறது தான் தெரியுது, சிறப்பாக பண்றாங்க. இது மென்மேலும் இருபத்தி ஏழு வருஷங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெருமைக்குரிய விஷயம். இது தொடர்ந்து நூறாண்டு காலமும் ஒரு தலைமை நடைபெற்று தேசிய அமைப்புகளாக தஞ்சை வடக்கு மாவட்டம் சார்பாக வாழ்த்துறோம். இன்னைக்கு கராத்தேங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸு கற்றுக்கிறதோட லேடிஸ் தான் அதிகமாக கற்றுக்கணும். அந்த மாதிரி லேடிஸ் இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கிடையாது, இந்தியா பூரா இன்னைக்கு மகளிர் இளைஞர்கள் இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குழுங்கள் நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம பேசலாம். இந்த தற்காப்பு கராத்தேங்கிறது மாணவிகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை கற்றுக்க பழனியப்பன் மேலும் ஒரு நன்றியை தெரிவித்துக் இந்த விழாவிற்கு வருகை தந்து இந்த கேப்டன் விருது எனக்கு வழங்குறதுங்கிறது வந்து அதை பெருமையுடன் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த விழாவில் கலந்து கொண்ட வருகை தந்திருக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் வந்து கலந்து கொண்ட அமர்ந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
அருமையாக அண்ணன் வந்து என்னை எல்லா இடத்துலையும் கவனிச்சு இந்த நேரத்துல எனக்கு நீண்ட நாளா எனக்கு ஒரு ஆசை, அனைவரும் நம்ம வச்சு விழா வந்து நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த ஆண்டுல அண்ணனை கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் என்று எனக்கு ஒரு ஆசை. அது இன்றைய தினம் அது ஒரு நிறைவாயிருக்கு. அண்ணன் வந்ததுக்கு மிக்க நன்றிங்க.
அடுத்து செரின் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் திருபுவனம் மதிப்புக்குரிய அண்ணன் ஹெச் ராசுதீன் பிஎஸ்சி இஎக்ஸ் என்சி அவர்கள் உரையாற்றுவார்.
இங்கே அமர்ந்திருக்கும் அனைத்து சகோதரர்களுக்கும் என் வணக்க முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த R A P martial arts இதை கடந்த காலமாக நான் பல இடத்துல நானும் பார்த்திருக்கேன். போஸ்ட்லாம் வச்சு சிறப்பாக செயல்பட்டுட்டு வராங்க. இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைச்சதுக்கு நான் மிகவும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனக்கு இதுல ஒரு அண்ணா விருதும் வழங்குறதா சொல்லியிருக்கிறாங்க. அதை கண்டு நான் மிகவும் பெருமை அடைகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த நோட்டீஸை பார்த்தேன். என்னுடைய அன்பு நண்பர், எங்களுக்கெல்லாம் சீனியர் சகோதரர். ஏன்னா நான் காலேஜ் படிக்கக்கூடிய காலத்துல இவங்கெல்லாம் சீனியர். ஆடுதுறை மு முத்துராமலிங்க அண்ணன் அவர்கள் ஆஹ் ஒரு முற்போக்கு செயல்பாட்டாளர். அப்புறம் அடுத்தது களம் அறக்கட்டளை தம்பி மணிமாறன் வந்து இந்த பகுதியில நிறைய மக்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு கல்வி உதவித்தொகையிலேருந்து எல்லாமே வெளியே தெரியாம அவர் செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஆஹ் அவரையும் இந்த இதுல நான் பாராட்டுறேன். இது மாதிரி முக்கியமான நண்பர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அறிமுகம் இப்ப அறிமுகம் ஆகிக்கிறேன். உங்க அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்து நான் நன்றியும் பாராட்டுறேன் அவங்களுடைய சிறப்பான சேவைக்கு. இது போன்ற சிறப்பான சேவை செய்யக்கூடியவங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஊக்குவிக்கும் வகையில செயல்படக்கூடிய அன்பு நபர் ஆர் ஏ பழனியப்பன் அவர்களுக்கு, சென்சாய் பழனியப்பன் அவர்களுக்கு நான் மிகவும் நன்றி சொல்றேன். இந்த கராத்தேயை பத்தி நான் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்றேன். தொண்ணூத்தி மூணுல நான் காலேஜ் படிச்ச டைம், அந்த டயத்துல நானும் கராத்தேல இருந்தேன். இருந்து பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கேன். இந்த கராத்தே இப்ப இருக்கிற பேரண்ட்ஸுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு கருத்து தான், இந்த நம்ம பிள்ளைங்களை கராத்தேல சேர்றதுல இந்த கராத்தே சேர்ந்துச்சுன்னாவே அந்த பிள்ளைங்களுக்கு ரெண்டு பழக்கம் வராது. ஒண்ணு வந்து இந்த சிகரெட்டு குடிக்கிற பழக்கம் வராது. நானும் கேரண்டியா சொல்லுவேன், இந்த பிள்ளைங்க இன்னைக்கு சிகரெட் வாடகை கண்டா நூந்துருவாங்க. அந்த நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா இது ஒண்ணு செய்யுங்க. இந்த தண்ணி அடிக்கிறது, கஞ்சா அப்படின்னா இப்ப சர்வசாதாரணமா புழக்கம் வந்துட்டு இருக்கு. இதுல இருந்து நம்ம பிள்ளைங்களை காப்பாத்தணும்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் இருக்கணும்னா அந்த ஸ்போர்ட்ஸ்ல அந்த தற்காப்பு கலையை கத்துக்கிட்டாவே அவங்க இதுல இருந்து விலகிடுவாங்க. ஏன்னா அதனுடைய ஆஹ் பாதிப்பை பத்தி அவங்க எல்லாம் உணர்ந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு மருந்து மாத்திரை கூட அவங்க தொட வேணாம். இப்ப இங்க உட்காந்துருக்கோம், நம்ம மனசுக்கு தெரியும் யார் யார் எதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிடணும்னு. இவங்கெல்லாம் வந்து உடற்பயிற்சி செய்யறவங்க, இந்த பிரீத்திங் எக்ஸசைஸ் எல்லாமே பண்றாங்க. இந்த பாப்பா ரொம்ப எனர்ஜெட்டிக்கா அந்த எல்லா கட்டாசிட்டியும் பண்ணிச்சு. எனக்கு பழைய ஞாபகம் தான் வந்துச்சு. ஆஹ் சென்சாய் வந்து எனக்கு சீனியரா ஜூனியரா தெரியல. நீ தொண்ணூத்தி மூணுல என்ன வந்தீங்க?
ஆஹ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. நான் தொண்ணூத்தி மூணுலாம் இருந்தேன். எனக்கு மாஸ்டர் ஸ்ரீகாந்த் ஹுசைன் இருந்தாங்க. அவங்க தான் எனக்கு மாஸ்டர், அவங்க கையால பெல்ட் வாங்கியிருக்கிறேன். அதுபோல மயிலாடுதுறை சி தயாளன் சென்சாய் அவங்க இப்ப இருக்காங்களா? இருக்காங்க, ஃபீல்டுல இருக்காங்கன்னு தெரியல, ஃபீல்டுல இல்ல. அவங்க கையில நான் பிளாக் பெல்ட்டும் வாங்கியிருக்கிறேன். பட் பயிற்சி இல்லாத காரணத்தினால கொஞ்சம் ஃபேட்டி ஆயிட்டாங்க, வேற ஒண்ணும் இல்ல. எனியோ நீங்க இப்ப இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து உங்க பிள்ளைங்களை, அது மட்டும் இல்லாம ஆஹ் செலவு அதிகமா ஆகாது. இவங்களுக்கு வர்ற எக்ஸ்பென்ஸ் தான். இவர் வந்து இதுல இருக்காருனாக்கா இவர் பெருசா சம்பாதிச்சுட்டுலாம் பண்ண முடியாது. எனக்கு தெரியும் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்காக எத்தனை தடவை வராரு போறாரு டைம் கொடுக்குறாரு. மாசம் ஒரு முப்பதாயிரம் வரணும்ல, அந்த காசை அவர் மிச்சப்படுத்துறதுக்கே அவர் சிரமப்படுவார். ரெண்டாவது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்துறாருந்தாலும் அவருக்கு செலவு குறைச்சலா. நம்ம நிறைய நிகழ்ச்சி கட்சிகள்லாம் இருந்து நிகழ்ச்சி பண்ணியிருக்கிறோம், எல்லாமே அவருக்கு செலவாகும். நானே அவர்கிட்ட கேட்டேன், இதெல்லாம் பண்றீங்களா என்னன்னு கேட்டேன். இல்ல இந்த மாதிரி சமுதாயத்துல உள்ளவங்க சேவை பண்ண பாராட்டு எனக்கு மனதார எண்ணம் அப்படின்னு ஒரு பொதுநல நோக்கத்தோட சொல்றாரு. ஆஹ் விரைவில் வந்து இவருக்கு இவருக்கு ஒரு விருது வந்து ஒரு பெரியவங்க யாராவது ஒண்ணு கொடுப்பாங்க. இந்த விருதை பற்றி ஒண்ணு செயல்படுங்க. என்னுடைய அந்த வாய்ப்புக்கு நான் நன்றியை கூறி
அண்ணன் அவர்களுக்கு R A P martial arts academy சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு நீங்கள் அண்ணன் அவர்களை தொடர்ந்து சிறந்த சேவகர் சமூக ஏ பி ஜே அப்துல் கலாம் விருது பெறும் மதிப்புக்குரிய திரு கே சிவகுமார், அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழக இளைஞர் இளம்பெண்கள் பாசறை இணைச் செயலாளர் வலங்கைமான் அவர்கள் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த R A P martial arts academy karate மாணவர்களின் செயல் விளக்க நிகழ்ச்சி மற்றும் சிறந்த சமூக சேவகர்களுக்கான விருது வழங்கும் விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து சிறப்பாளர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய அண்ணன் பழனியப்பன் அவர்களுக்கும் மற்றும் கராத்தா மாணவர் மாணவியர்களுக்கும் வந்திருந்தோம் வந்திருக்கும் அனைத்து பெற்றோர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ அண்ணன் முன்னாடி பேசியிருக்காங்க, சொன்னது மாதிரி இந்த விழாவெல்லாம் நடக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இன்னும் இனி எதிர்வரும் காலங்களில் நமது மாணவிகளுக்கு இந்த கலை தற்காப்பு கலை என்பது மிகவும் அவசியம். இது அண்ணன் வந்து அண்ணன் சொன்னது மாதிரி இது சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தோட நடத்தல. இது பெரிய வந்து அவங்க அவங்களுக்கு வந்து நம்ம விருது தரத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். எனக்கு சென்ற வருடமே எனக்கு அப்துல் கலாம் விருது தருவதா அண்ணன் சொல்லியிருந்தாங்க, அதுக்கு கலந்துக்க முடியல இதே
இப்ப அவங்க எனக்கு சமூக சேவகர் விருது தரதுனாலே நான் சமூக சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் இயரே என்னோட மனசுல எடுத்துக்கிட்டேன். நான் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்கேன் முன்னாள் அஞ்சு வருஷம். அப்ப வந்து வேலையெல்லாம் செஞ்சேன். அவங்க அண்ணன் வந்து நிறைய என் பஞ்சாயத்தை பார்த்துட்டு நிறைய சேவை செய்றீங்க, ஊரெல்லாம் நிறைய போர்டு வச்சிருக்கீங்க, நிறைய மரங்கள் வச்சிருக்கீங்க, இதெல்லாம் சொல்லிட்டு சேவை செய்றீங்க அப்படின்னு சொன்னாரு. இதனாலேயே நான் வந்து எனது ஊராட்சியில ஆஹ் உயர்நிலை பள்ளி இருக்கு. ஒவ்வொரு ஆண்டுதோறும் மாணவர் ஃபர்ஸ்ட் செகண்ட் மாணவர்களுக்கு தேர்டு மூணு பரிசுக்கும் உயிர் உள்ளவரை பத்தாயிரம் ரூபாய் பரிசுன்னு சொல்லிட்டு போன வருஷத்துல இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப அந்த நாளதான் அந்த சேவை செய்யறதுக்கு எனக்கு மன மனசு வந்தது. அதனால இந்த விழாவை கலந்து கொள்ளல பெரும் மகிழ்ச்சியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் அவர்களுக்கு R A P martial arts academy சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து.
என்ற R A P martial arts academy karate நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருக்கும் மேடையில் வீட்டில் வீட்டிற்கும் விழா குழுவினர் அவர்களுக்கும், என்னுடைய மாவட்ட செயலாளர் சுகுமார் அவர்களுக்கும், அவைத்தலைவர் கோவிந்தராஜன் அவர்களுக்கும், என்னோடு வருகை புரிந்திருக்கிற அனைத்து தேசிய முற்போக்கு திராவிட கழக நிர்வாகிகளுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது கராத்தே என்பது ஒரு அதாவது தற்காப்பு தற்காப்பு கலை. இந்த அதாவது வந்து ஆசிரியர் மாணவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நானும் ஒரு ஸ்கூல் நடத்திட்டு இருக்கேன். சொன்னாங்களா ராசிரியர் சார் மாரி பெரிய அளவுல பணம் காசு சம்பாதிக்க முடியாது. இன்னைக்கும் படிச்சவன் எத்தனையோ பேர் இன்ஜினியரிங் இருக்கான், டாக்டரேட் ஆகிருக்கான். ஆனா என்ன சொல்லுவான், நம்மளை பார்த்தா சார் போறாங்கன்னு சொல்லுவான். அதாவது அந்த ஒரு மரியாதை இருக்கும், கடைசி வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து இத்தனை சொல்றாங்கல்ல, மாணவர்களுக்கு தற்காப்பு கலை பயிற்றுவிக்கிறாங்கன்னு சொன்னாக்கா அந்த கலை வந்து புனிதமானது. எங்க பார்த்தாலும் நமக்கு சார் மாஸ்டர் போராடுறான். அதனால இங்க வருகை கொடுத்திருக்கிற பெற்றோர்கள் இந்த தற்காப்பு கலை, இந்த கராத்தேவுக்கு மென்மேலும் ஊக்குவித்து தங்களது குழந்தைகளை சேர்த்து பெரிய அளவுல பயன்.